Hello guys, this is Aji உங்கள் ஜெயனையில் இருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல் ரெண்டு ராசிக்கு முடிஞ்சாச்சு. இப்போ மூணாவது ராசியான மிதுனம். மிதுனத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குது அப்படின்னா, முதல் விஷயம், நமக்கு இவ்வளோ நாள் லாபத்தில் உட்கார்ந்துட்டு இருந்த ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு தொழில் இடத்துக்கு போய் உட்காந்துருக்காப்புலைங்க. தொழில் இடத்துல போய் உட்கார்றதுல என்னடா நஷ்டம் அப்படின்னா, நஷ்டம்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ இருக்கிற கரியரில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிறவங்களோட அப்ரோச் எல்லாமே இல்லை இல்லை நீ இன்னும் கொஞ்சம் இது பெட்டராக பண்ணணும், இல்லை இல்லை நீ இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும், இன்னும் இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணுங்கிற மாதிரி உங்களோட பெஸ்ட்டை தேட வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன தான் பெஸ்ட்டை கொடுத்தாலும் இல்லை இல்லை இது பத்தாது, இல்லை இது நீங்கள் ஒழுங்காக பண்ணல, இல்லை இல்லை இது இன்னும் நீங்கள் கிளியர் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. என்னோடய ஃபஸ்ட் அப்ரோச்சு, தயவு செஞ்சு அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண ட்ரை பண்ணாதீர்கள். ட்ரை பண்ணுறதுனால உங்களுக்கு தேவையில்லாத தலைவலி தான் வரும். ஏன்னா அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. சரிங்களா? நீங்கள் உங்கள் ஃப்ளோலையே அந்த ஒர்க்கை என்ன பண்ணுங்க அப்படின்னா போய்கிட்டே இருங்க. எதையுமே வந்து ஐயோ இப்படி சொல்கிறாங்களே, நம்ம இன்னும் ஒர்க் அவுட் பண்ணணும் போல், இன்னும் கொஞ்சம் கிளியர் பண்ணணும் போல் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்லாம் போடாதீங்க. ஏன்னா எவ்வளோ எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டாலும் எண்ட் ஆஃப் the டே அவங்களோட பதில் வந்து ரொம்ப சிம்பிளாக இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு காமனான ஒரு பதில் தான் இருக்கும். ரெண்டாவது, இந்த ஒரு பர்டிகுலர் டைமில் தயவு செஞ்சு கரியர் யாருமே வந்து ஸ்கிப் பண்ண ஆசைப்படாதீங்க. இல்லை நான் ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னா இருக்கிற இடத்த விட்டு தள்ளி போகிற மாதிரி ஸ்கிப் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா ஹைதராபாத் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லை பெங்களூர் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லை காக்கிநாடா, ஏதாவது ஒரு இருக்கிற ஏரியா விட்டு பக்கத்து ஸ்டேட்டுக்கு போகிற மாதிரி போனீங்கன்னா சந்தோஷம். பக்கத்து நாட்டுக்கே போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா பத்தில் ராகு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸை அது கொஞ்சம் க்ரிப் பண்ணி கையில் வந்து வாரி வழங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோக்கெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள நல்லது. ஸோ நீங்கள் கரியர் ஸ்விட்ச் பண்ணணும் அப்படின்னா பிளேஸ் சேஞ்சோட, அதுவும் இருக்கிற பிளேஸை விட்டு நல்லா தள்ளி போகிற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா அதை யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த ஒரு ஒன் இயரில் பெருசாக அந்த ஒரு ஸ்கிப் எதுவுமே எடுக்காதீங்க. இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் ஒன் இயரை கடத்துறதுக்கு பாருங்கள். இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அஞ்சில் இருந்த கேது நாலுக்கு வருது. ஆக்சுவலாக இதில் என்ன விஷயம் அப்படின்னா, குழந்தைகள் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு நிறைய மெடிக்கல் இஷ்யூஸ்லாம் சஃபர் ஆகி ரொம்ப ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட்டாக இருந்தவங்க எல்லாம் கிளியர் ஆகி இப்போ உங்களோட குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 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 அப் ஒரு ஹெல்த்தில் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். திரும்ப பழைய மாதிரி ஃபிட் ஆவாங்க. நிறையா விஷயங்கள்ல அவங்களுக்கு லாபகரமாக அமையும். ஒரு ஸ்பீச்சஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெடியூஸ் ஆகிருக்கும், எக்ஸ்ட்ரீமாக ரெடியூஸ் ஆகிருக்கும். என்னென்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்ரோச்சில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான கான்வர்சேஷன் இப்படி தான் இருந்திருக்கும். என்னென்னா என்ன அவ்வளோதான். மோஸ்ட்லி அந்த ஒரு சுச்சுவேஷன் கூட இருந்திருக்காது. அவ்வளோ தூரத்துக்கு அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேடாக தான் இருந்திருக்கும். அது என்டையராக க்ளோஸ் ஆகி கான்வர்சேஷன் வந்து நல்லா பில்ட் ஆக போகுது, பக்காவாக ஆக போகுது. ஸோ உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்குமான அந்த ஒரு என்விரான்மெண்ட் வந்து பேக் டு ஃபார்ம். குழந்தைகள் அப்படிங்கும்போது வந்து யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ, ஐ மீன் ஸ்டேஜில் இருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் நீங்கள் அட்வைஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கீங்களோ அவங்க அந்த அட்வைஸ் வாங்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு குழந்தைங்க தான். பிறந்தா மட்டும் குழந்தை இல்லை, இந்த மாதிரி யாருக்கெல்லாம் நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருமே குழந்தைகள் தான். அவங்க லாஸ்ட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, ஒரு மாதிரி உங்களை கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணி தள்ளி வச்ச மாதிரியே தான் உங்களுக்கு ஃபீல் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ ஜீரோ ஆகுது. மீன் வயல் எல்லாமே கொஞ்சம் க்யூர் ஆகுது, கிளியர் ஆகுது. ஆனால் அதே கேது நமக்கு நாலுக்கு வருது. நாலுக்கு வர்றதுனால அம்மாவோட ஹெல்த்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா நாலில் கேது வரும்போது நாலுங்கிறது அம்மா ஸ்தானம், ஓகேங்களா? அம்மா ஸ்தானத்துக்கு கேது வருது. அம்மாவோட ஹெல்த்தில் கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை. ஏதாவது தலைவலி, கால்வலி, முட்டு வலின்னு எது வந்தாலும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடணும், டக்குன்னு பார்த்துடணும். மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டா மெடிக்கல் இஷ்யூஸ் கிடையாது. Underline the word, medical expense பண்ணிட்டா மெடிக்கல் இஷ்யூஸ் கிடையாது. ஸோ மெடிக்கலுக்காக நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. மெடிக்கல் செலவு பண்ணுறதுக்கு யோசிச்சிங்கன்னா தேவையில்லாத தலைவலி கண்டிப்பாக வந்து முட்டிக்கிட்டு நிற்கும். ஸோ கொஞ்சம் அதில் வந்து ஸ்டேபிளாக இருந்துக்கோங்க. மெடிக்கல் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. மெடிக்கல் எக்ஸ்பென்ஸில் அது வந்து டேலி ஆயிரும், மெடிக்கல் இஷ்யூஸாக வராது, சரிங்களா? இதுக்கு அடுத்து பிரகஸ்பதி குரு. பிரகஸ்பதி குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருடத்தின் முதல் நான்கு மாதங்கள் வந்து பதினொன்று லாபத்தில் இருக்காப்புல. ஸோ லாபத்தில் இருந்துட்டு நமக்கு நிறைய லா நிறைய கைட்லைன்ஸ் கொடுக்க போகிறாரு. எப்படிலாம் கரியரை கிளியர் பண்ணலாம், எப்படிலாம் லைஃப்பை கிளியர் பண்ணலான்ட்டு. ஏப்ரலோட மிட் வரைக்குமே, தமிழ் வருஷம் பிறப்புன்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்லாவே க்ரோத் இருக்கும். கரியர் ரிலேட்டடான விஷயங்கள்லையும் சரி, லைஃப் ரிலேட்டடான விஷயங்கள்லையும் சரி, சப்போர்ட் உச்சக்கட்டம்னா உச்சக்கட்டமாகவே இருக்கும். எந்த ஒரு பெரிய லெவலில் ட்ராபேக் இருக்காது. ட்ராபேக் இருக்காதுன்னா உங்களுக்கே புரியும். உங்களுக்கான ஒரு என்னடா எப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி விஷயம் இருக்காது. ஏன்னா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி கிளியர் பண்ணிடுவார். ஆனால் அதே நேரத்தில் அவர் பன்னெண்டுக்கு வராரு. பன்னெண்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா அதுக்கு அப்படியே கொஞ்சம் அகெயின்ஸ்டாக ஃப்யூச்சரை பற்றி நிறைய யோசிக்க வைப்பார். டீப்பாக எதையுமே யோசிக்காதீங்க, ஆன் ஃப்ளோவில் விட்டுருங்க. ஏன்னா பன்னெண்டில் இருக்கிற பிரகஸ்பதி குருவால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யோசிப்போம், ரொம்ப ரொம்ப யோசிப்போம். எஸ்பெஷலாக கரியரில். ஆல்ரெடி நமக்கு பதினோ இது பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு இருந்து கரியர் தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதிரி சுற்றி இருக்கிறவங்களால சுற்றி இருக்கிறவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணாத ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கிட்டே இருக்கார். இப்போ இவரும் வந்து பார்த்திங்கன்னா பிரகஸ்பதியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களை ரொம்ப தேவையில்லாமல் யோசிக்க வச்சு யோசிக்க வச்சு யோசிக்க வச்சு கரியரையும் கொஞ்சம் யோ ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட் ஆக்குவாங்க, லைஃப்பையும் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட் ஆக்குவாங்க. யோசிக்கிறத எவ்வளவுக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ வந்து பெட்டராக இருக்கும். யோசிக்கிறதுங்கிற வார்த்தையை விட ரிசர்ச் பண்ணுறத, இதை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்ட்டு ரிசர்ச் பண்ணுறத எவ்வளவுக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நீங்கள் வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் நல்லாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ யோசி அந்த ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ணாதீங்க. ஆன் ஃப்ளோ ஓகே பக்கா போ அப்படிங்கிற மாதிரி மே மாதம் பிறந்துருச்சுன்னா டிசம்பர் வரைக்கும் அப்படியே ரன் பண்ணுங்கள். ஓவர் திங்கிங் வேண்டாம். ஓவர் திங்கிங்னால உங்களுக்கு வந்து தேவையில்லாத ப்ரெஷர் தான் வரும். அதனால் ஓவர் திங்கிங்கை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. இதுக்கடுத்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியான சனீஸ்வரர், மற்றவங்களுக்கு அஷ்டமத்து சனி, உங்களுக்கு எட்டுக்குடையவன் ஆட்சின்ட்டு லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாக படாத பாடுபடுத்தி கடன் வாங்க வச்சுட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு, டிப்ரெஷன் தள்ளிட்டாருன்னு எல்லாம் நெகட்டிவ் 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 தான் போங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி எதுவுமே கிடையாது. அவருக்கு எட்டு மட்டும் இல்லைங்க, ஒன்பதுக்கும் அவர் தான் அதிபதி. எட்டில் டார்ச்சர் பண்ணாருன்னா அப்போ ஒன்பதுக்கு அதிபதி லாபம். நல்ல ஒரு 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 கைட்லைன் காட்டுவார், சப்போர்ட் பண்ணுவார், கிளியர் பண்ணுவார். இப்போது நமக்கு என்ன தான் பன்னெண்டில் வந்து குரு இருந்து நம்மளை பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணாலும் ஒன்பது ஒன்பதுங்கிறது ஆக்சுவலி ஜாதகத்தின்படி பார்த்தா அப்பா ஸ்தானம். இப்போது குரு வந்து சாரி குருங்கிற பாருங்க, சனி வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ அப்பா ஸ்தானம், இப்போ அப்பா உங்கள் லைஃப்பில் வந்து உங்கள் கூடயே இருக்காருன்னா நீங்கள் ஏதாவது தப்பு பண்ண முடியுமா? இல்லை ஏதாவது இங்கே ஏதோ ஒரு தப்பு பண்ண போகிறீங்கன்னா தப்பு பண்ண விடுவாரா? விட மாட்டார். அதை கிளியர் பண்ணி கிளியர் கட்டாக உங்களை எஸ்கேப் பண்ணுறதுக்கான வழி, உங்களை கரெக்டாக வழி நடத்தி சக்ஸஸ்க்கான ஒரு ப்ராசஸை நோக்கி உங்களை கூட்டு போயிடுவார். அதே நேரத்தில் அவமானம் பட விட மாட்டார். எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு ஒரு அரணாக இருந்து உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருப்பார். எட்டில் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடூரமாக வச்சு உங்களை டார்ச்சர் பண்ண சனீஸ்வரர் ஒன்பதுக்கு வரும்போது அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக கொஞ்சம் கொஞ்சம்னு வச்சு உங்களை கொஞ்சம் போகிறாரு. அவ்வளோ நல்ல ஒரு அப்ரோச்சாக இருக்க போது ஒன்பதில் இருக்கிற சனினால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லாபம் நல்லா இருக்குது. ஏன்னா நமக்கு என்னதான் பன்னெண்டில் இருந்த குரு நம்மளை வந்து கரியர்லேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி பயங்கர கன்ஃபியூஷன் கொடுத்தாலும், பத்தில் இருக்கிற ராகு என்ன தான் பிடிச்சி டார்ச்சர் பண்ணாலும் கரியரில் நமக்கு ஒன்பதில் இருக்கிற சனியினால் இது எல்லாமே டேலி ஆகி நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். சனி ஒருத்தரே வந்து உங்களை என்ன பண்ண போகிறாரு, நல்லா வச்சு காப்பாற்ற போகிறாரு. செய்ய போகிறாரு இல்லை, நல்லா வச்சு காப்பாற்ற போகிறாரு. ஏன்னா லாஸ்ட் ஒரு மூணு வருஷம் அவர் தான் பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணார். அவர் அஃபெக்ட் பண்ணதுக்கு காரணமும் இதுதான்.
லாஸ்ட்டு மூணு வருஷம் அவர் அஃபெக்ட் பண்ணலைன்னா இந்த ஒரு மூணு வருஷம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறோ இருபத்தாறோட மிட் வரைக்கும் இருக்குது. இருபத்தாறோட மிட் வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதில் தான் சனி. ஒன்பதில் சனி வந்து உங்களுக்கு பெருசாக லாபத்தை கொடுக்காது. எப்போது எட்டில் சனி இருக்கும்போது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காட்டி, எட்டில் சனி இருக்கும்போது தான் வாரி வாரியும் கஷ்டத்தை கொடுத்துட்டார்ல. அப்போ ஒன்பதுக்கு சனி வரும்போது என்ன பண்ணுவார்? அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி உங்களை வேறு லெவலில் மோட்டிவேட் பண்ணி முடியும் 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 முடியும்னு உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலில் எங்கேயோ கூட்டு போய் நிப்பாட்டி வச்சுருப்பார். ஸோ ஒன்பதில் இருக்கிற சனினால் நமக்கு பயங்கரமான சப்போர்ட்டும் இருக்குது. அதே நேரத்தில் பத்தில் ராகு இருந்தாலும் சரி, பன்னெண்டில் வந்து குரு இருந்தாலும் சரி, அதோட தாக்கங்கள் எவ்வளோ ஒஸ்ட்டாக இருந்தாலும் ஒன்பதில் இருக்கிற சனி ஒருத்தர் அதை எல்லாத்தையும் நியூட்ரலாக்கி உங்களை பயங்கரமாக சப்போர்ட்டிவாக வச்சுக்க போகிறாரு. பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஓவராலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு எப்படிப்பா இருக்குது அப்படின்னா, சனி ஒரே ஒரு கிரகம் உங்களை பக்காவாக அப்படியே ஷீல்டாக வச்சு எந்த ஒரு அடி இடி படாமல் சேஃபாகவே கூட்டு போகிறதுனால ரொம்ப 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 நல்லா இருக்குது. ஆக்சுவலாக எட்டில் சனி இருக்கும்போது கடன் வாங்க வச்சுருப்பார். புதுக்கடன் வாங்காதீங்க. ஐ மீன் சனி பயிற்சிக்கு முன்னாடி சொல்கிறேன், இப்போ தான் நான் சொல்லும் போதே சனி பயிற்சி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வாங்கினாலும் நீங்கள் ரீபே பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம புது பே வாங்காமல் இருந்தால் நீங்கள் சேஃபு. ஏன்னா இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நம்மளோட கடனாக இருக்கட்டும், லோன்ஸ் எல்லாத்தையுமே ரீபே பண்ணுறதுக்கான டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் நம்ம வாங்கின லோனை நெக்ஸ்ட்டு த்ரீ இயர்ஸ்க்குலாம் நம்ம க்ளோஸே பண்ணிடுவோம். என்டையராக ஜீரோவே ஆயிரும், லோனே இருக்காது. டுவெண்ட்டி சிக்ஸு முடியும் போது லோனே இருக்காது. அந்த டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு பார்ட்டு தான் two thousand twenty four. So அந்த டுவெண்ட்டி ஃபோரில் அதில் த்ரீ ஒன் பை த்ரீ மூணில் ஒரு பங்கை வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் வந்து பாதியாவது பாதி இல்லை காவாசியாவது குறைஞ்சிரும். ஏன்னா சனி வந்து மிட்டில் இருக்கும்போது தான் பயங்கரமாக அவரோட ஃபுல் ஃபோக்கஸில் இருப்பார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் நமக்கு வந்து சனியோட முழு அந்த ஒரு லாபத்தை நம்மளால் அனுபவிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதோட பயங்கரமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு புரிஞ்ச எனக்கு தெரிந்த வரைக்கும் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க, பக்காவாக இருக்குது. சனி ஒருத்தரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாரு. அண்டர்லைன் the word, திரும்ப நான் சொல்கிறேன் ஒரே விஷயம், அம்மாவோட ஹெல்த்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு கிளியர் பண்ணிடுங்க. மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்கும் பட்சத்தில் மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்காது. மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதுக்கு தயங்குனீங்கன்னா மெடிக்கல் இஷ்யூ மெடிக்கல் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு மிதுனத்துக்கு ஃபுல் ஃப்ளெஜாக கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒன்று மிஸ் அவுட் ஆகிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் நெக்ஸ்ட் வர வீடியோஸில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.